ஒரு திரைப்படம் எதுக்காக எடுக்கப்படுது அப்படின்னா நிறைய பேர் என் அஸ்டண்ட கேட்பேன் எதுக்கடா எனக்கு தெரிஞ்சு இரநூத்தி ஐம்பது அஸ்டண்ட் விட்டு போயிருக்காங்க ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் அஸ்டன் டேரக்டருக்காக வர்றவங்களை நான் சந்திக்கிறேன் கொஞ்சம் கூட சோம்பேறித்தனம் படாமல் அவங்கள்ட்ட நான் வந்து கேட்குறேன் எதுக்குப்பா நீ சினிமாவுக்கு வர்ற அப்படின்னு அது இன்வேரியபிளாக என்ன ஆன்சர் இருக்கும் அப்படின்னா சார் நான் சாதிக்கணும் சார் ஏதாவது ஒண்ணு பண்ணணும் சார் நான் அப்படின்னு சொல்லுவோம் அந்த கிட்டத்தட்ட எல்லா வருஷன்ஸும் ஒரே மாதிரி இருக்கும் இல்ல சார் என்கிட்ட ஒரு கதை இருக்கு சார் நான் ஒன்னு பண்ணணும் சார் இப்படிதான் இருக்கும் அப்படிதான் நானும் வந்தோம் லிங்குசாமியும் வந்திருப்பாரு சங்கர் சார் இப்படிதான் வந்திருப்பாரு எல்லாருமே மனித எல்லாருமே இங்க வினோத் ஒருவேளை அசனா வந்தா ஏண்டா வினோத் என்கிட்ட வந்த அப்படின்னு கேட்ட அவன் இந்த ஆன்சர் சொல்லிருக்க மாட்டான் சார் இந்த உலகத்தை என் கதை மூலியமா மாத்தணும் சார் நினைக்கிறேன் இந்த கதை மூலம் தமிழ்நாடைய மாத்திருக்கான் எப்பயுமே சொல்லுவாங்க நான் ரொம்ப பொங்குற பொங்கி பேசுவார் ரொம்ப எக்ஸாஜரேட் பண்ணி பேசுவார் ட்ரமாட்டிக்காக தான் பேசுவார் அப்படின்னா நான் எப்பொழுதுமே அது ஒரு சத்தியமாக எடுத்துக்கிறேன் ஒரு மேடையில் வந்து பேசும்போது அடுத்த வார்த்தை என்னன்னு எனக்கு தெரிஞ்சிட்டா நான் வந்து சமூகத்தை நான் நெருப்பு ஊற்றி கொளுத்துறேன்னு அர்த்தம் நான் மேடையில் பேசும்பொழுதாவது என் நாக்கில் உண்மை தவள வேண்டும் என்று நான் நினைக்கிறேன் ஏன்னா வீட்டில் நிறைய போய் பேசுவோம் மேடையை விட்டு கீழே ரெண்டாம் நம்பருக்கு நண்பர்கள்ட்ட நிறைய போய் பேசுகிறோம் ப்ரொட்யூசர்கிட்ட நிறைய போய் பேசுகிறோம் நடிகர்கள்ட்ட நிறைய போய் பேசுகிறோம் இந்த மேடையில் உண்மை பேச மட்டுமே நான் வந்திருக்கேன் அவ்வளவு தைரியத்தையும் நெஞ்சுரத்தையும் என்னுடைய ரத்தத்தை கொதிப்பு நிலையும் கொண்டு வந்தது இந்த படம் இந்த படம் வந்து நிறைய படம் வரும்போதெல்லாம் நான் நிறையா பேசியிருக்கேன் ஃபார் எக்ஸாம்பிள் வழக்கு என்னை வந்து பேசும்போது இதே மேடையில் நான் வந்து ரொம்ப பயங்கரமாக பேசினேன் பயங்கரமாக பேசினேன்னா ரொம்ப கோபமாக பேசினேன் சமூகத்தையே நான் வந்து என்ன இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு பேசினேன் அப்போ அன்றைக்கி வந்து நிறையா இதே மேடையில என்னை கேலி கேலி செய்யாங்க நான் பார்த்துருக்கேன் ஏன்னா ஒரு பாலசக்தி வழி எப்படியாகப்பட்ட டேரக்டர்னு எனக்கு தெரியும் நிறைய பேருக்கு ஒரு லிங்கசாமிக்கு தெரியும் ஒரு மூணு படத்தை எடுத்துகிட்டு அந்த படம் ரிலீஸ் ஆகலன்னு உட்காந்துருக்கான் கலைஞன் மகா கலைஞன் அவன் எப்படியாப்பட்ட கலைஞன்றது ரொம்ப பக்கத்துல சேர்ந்தவங்களுக்கு அவன் படங்களை நேசித்து பார்த்தவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் இந்த படத்துல இது எதுக்கு கொட்டுக்காலின்னு வச்சாலும் தெரியல எனக்கு நிறைய மீனிங் நடுமோ போகுது நான் ஒரு ரொம்ப நாளைக்கு முந்தைய சிவகார்த்தியனுடைய படத்தில் ஒரு ஒரு பூஜை அன்னைக்கு ஒரு நாள் ஒரு சாப்பாடு சாப்பிட்டே இருக்கும்போது பக்கத்தில் ஒருத்தன் வெள்ளை செல்ல பேண்ட் போட்டு ஒரு கிராமத்தில் இந்த பையன் மாதிரி உட்காந்துருந்தான் அறிமுகப்பட்டுனேன் யாரா நீ தம்பி அப்படின்னா சார் நான் தான் சப்பீடு அப்படின்னா யார்ப்பா இல்லை சார் நான் வந்து கூலங்கள் அப்படி ஆமாம் ஏதோ பேசிக்கிட்டு இருக்கேன் நான் சொல்லணும் சரி என்னப்பா அந்த படம் ரிலீஸ் ஆகுதா இல்லையா இல்லை சார் ஆயிரும் சார் ஓ அப்படியா சரி என்ன பண்ண எடுக்கிற அடுத்து என்ன பண்ண போகிறேன் இல்லை சார் நான் ஆரம்பிச்சிட்டேன் சார் நான் சொல்கிறேன் கொஞ்சம் மெதுவாக எடுப்பான்னு வாயை எடுக்கிறேன் கொஞ்சம் மெதுவாக இல்லை சார் நான் படம் ஆரம்பிச்சிட்டேன் நான் அப்படியே யாருப்பா மியூசிக்கு பாருங்கள் எவ்வளோ ஒரு ஒரு ப்ரோக்ராம்டு வே ஆஃப் ஆஸ்கிங் ஆர் சேட்டிங் வித் நான் அது டேரக்டர் நான் கேட்குறேன் யாரா டேரக்ட் யாரா மியூசிக் ஏதன அதுதான் யாருமே மியூசிக் இல்லை சார் அடி எனக்கு பயங்கர கோவம் வந்துருச்சு பெரிய மயிர் மாதிரி பேசுகிறான் நான் மொற்சேன் அப்புறம் நான் வந்துட்டு வந்துட்டு வீட்டு ஆஃபீஸ்க்கு வந்த உடனே ஆஸ்டன்ஸுக்கு போகிறேன் அதே மாதிரி ஒருத்தனை பார்த்துண்டா ஒரு பொறுக்கி போய் கருப்பாக இருந்தால் ஒரு மாதிரி இருந்தா பெரிய மாதிரி மாதிரி என்கிட்ட வந்து நான் யாரா மியூசிக்னு கேட்குறேன் அவன் சொல்கிறான் யாருமே இல்லை சார் அப்படின்றான் அப்படின்னு எடுத்துடாதீங்கடா அப்படின்னு நான் ஏதோ நல்லது சொல்கிற மாதிரி ஆஸ்டன்ஸ்க்கு சொன்னேன் இந்த படத்தை பார்க்கும்போது தான் தெரிஞ்சது என்னை வினோத சிறப்பு கல்வி அடிச்சிருக்காங்க நல்ல டைட்டில் கிடைச்சிருச்சு ஆக்சுவலி இன்னைக்கு அவன் நிஜமாகவே என்னை செருப்பு கல்கி அடித்தான் நான் எல்லாரையும் செருப்பு கல்கி அடித்தான்னா என்னை வெளியே போய் பயங்கரமாக திட்ட அனுப்பிச்சான் டேரக்டர்ஸ்லாம் அது எப்படி பேசலாம் நாமளும் படம் தானே எடுத்துருக்கணும் அதனால நான் மட்டும் இந்த எடுத்துக்கிறேன் என்னை மட்டும் வினோத் செருப்பை கழட்டி அடித்தான் இந்த விழாவுக்கு வரும்போது நான் காலையில் மனசு பேசினேன் ஏன்னா இப்போ நான் ரெண்டு படம் பார்த்துட்டேன் ஒன்று மாதிரியுடைய வாழை பார்த்துட்டேன் அது ஒரு ஒரு வாரம் பைத்தியமாக இருந்து ஃபுல்லாக எழுதி அஸ்ட் ஆர்ட்லாம் தூங்காம உட்காந்து ஒரு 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 மூணு பேஜில் ஒரு லெட்டர் எழுதி வரும் பைத்தியம் தீர்றதுக்குள்ளேயும் இந்த பைத்தியம் இது பைத்தியம் இது பேயே பிடிச்சிச்சு எனக்கு அப்ப வந்து இந்த படத்தில் வந்து அவன் மியூசிக் டைரக்ஷன் பண்ணல அப்படிங்கும்போது அதுக்கு ஒரு பெரிய அது வந்து அது வந்து ஒரு குருட்டாம்போக்கு எடுக்கப்பட்ட ஒரு முடிவு அல்லிமா அப்படின்றதுக்கு ஒரு காரணம் ஏதோ ஒரு வகையில் நம்ம என்ன பண்றோம் ஒரு மியூசிக் மூலயமா நம்ம சட்டை அயன் பண்ணிடுறோம் அவன் என் சட்டை என் திரைப்படம் சுருக்கமாகவே இருக்கணும் அப்படின்றான் என் பாட்டியினுடைய அந்த இடுப்பை இப்படி உள்ள சுருவ பார்த்தீங்களா வெளியே எடுத்தா எவ்வளவு சுருக்கம் இருக்கும் அந்த அந்த அளவுக்கு சுருக்கத்தை அவ்வளோ ட்ரூத்து பார்க்குறான் இந்த படத்தை பத்தி நான் வந்து ஒரு நாலு நாள் கண்டினியூஸ் பேச முடியும் படத்தை பார்த்துட்டு வெளியே வந்தோடனே நைட்டு என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல வழக்கம் போல சொன்ன மாதிரி நல்லா இருக்குப்பா சூப்பர் நல்ல நல்ல டைப்படி இருக்கேன் இப்ப நிறைய பேர் சினிமா பாட்டு வந்தான்னா உஷாரா பேசுறது அப்படின்னு கேட்டீங்கன்னா வித்தியாசமா முயற்சி செஞ்சுருக்கேன் அது கெட்ட வார்த்தை சொல்லி தான் சொல்லணும் பட் அவன் சொல்ல முடியாது போர் எனக்கு கைல அந்த மாதிரி ஏதாவது பேசிட்டு போயிடுறது இல்லன்னா நல்ல ஃபியூச்சர் இருக்கு அப்படின்றது அப்புறம் ரொம்ப மோசமா ஒரு தடவை பார்க்கலாம் அப்படின்றது நண்பர்களே இங்க வரும்போது யோசிச்சேன் நான் என்ன பேசணும் இந்த படத்தை நான் வந்து எப்படி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் ஏன்னா என் லைஃப்ல இது வந்து ஒரு பெரிய பொறுப்பா நான் பார்க்குறேன் என் மகள் பிறக்கும் போது என் மனைவியின் கையில் என் மகளை பார்த்துட்டு நான் எவ்வளவு சந்தோஷப்பட்டனோ அதே மாதிரி இந்த படத்தை பார்த்து சந்தோஷப்பட்டாங்க இந்த படத்தை பத்தி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறதுக்கு என்னன்னா நிறைய பல்ட்டி குட்டிக்காரன் அடிச்சாச்சு ஈஷோலா நான் நிறைய பேசிருக்கேன் இந்த படம் மக்கள் வந்து எல்லாரும் பார்க்கணும்னா நான் அவுத்து போட்டு கூட நீக்கறக்கு தயாரா இருக்கீங்க இந்த இடத்துல ஏன்னா அப்படிதான் உரைக்கும் கை தட்டலாமே கொஞ்சம் ஒரு குத்து டான்ஸ் நேக்கர் டான்ஸ் இங்க இருக்கு இந்த படத்தை பாருங்க அப்படின்னு என் நான் நேக்கர் டான்ஸ் ஆடி நீங்க பாத்தீங்கன்னா என்ன ஆவீங்க அத ஜஸ்டா போஸ்ட் பண்ணி நீங்க அப்போ இந்த படத்தை போய் பாருங்கன்னு சொல்லலாம் இந்த கொடுமை எப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த தமிழ் சமூகத்துல அது இந்திய சமூகத்துல வந்து ஒரு நல்ல படத்தை பார்க்குறதுக்கு நல்ல படம்னா அப்படின்னா ரொம்ப ஃபிலாசபிக்கலான கொஸ்டின் அது ஆமாம் நான் ரெண்டு நிமிஷம்லாம் பேசலாமா உங்கள் மட்டும் தான் பேசுகிறேன் தேசி இது இடக்கு முடிக்க அதை பேசுனா பிரச்சனை ஆயிரும் உனக்கு ஓகே நல்ல படம் அப்படினாவே அப்படின்னாவே நம்ம நண்பர்கள் நம்ம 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 ரசிகர்கள் நம்ம ரொம்ப நேசத்துக்குரிய நம்மளுடைய ரசிகர்கள் என்ன சொல்லியிருந்தாங்க வந்து ஓகே புரிஞ்சிடுச்சு அதாவது வந்து பாலா சக்திவேலு மிஷ்கின் வெற்றி மாணவங்களும் நல்ல படம் சொல்லிட்டா கொஞ்சம் பார்த்தே போவோம் அப்படின்ட்டு கொஞ்சம் யோசிச்சு போவோம் ஏன்னா சினிமா பார்க்க வரதே அவுத்து போட்டு ஆடுறதை பார்க்கறதுக்கு தான் சினிமாவுக்கு நிறைய நான் ஆடுறது அதாவது என்ட்ட பேசுறாங்க அந்த அந்த குத்துப்பாட்டு ஒன்று போட்டிங்களே சார் அது மாதிரி இன்னொன்று போடுங்க சார் நான் என்ன போட தான் செய்ய முடியும் நண்பர்களே ஒரு மார்க்கெட்டுக்கு போகிறோம் ஒரு குழந்தைய கூட்டிட்டு ஒரு பெண் குழந்தைய கூட்டிட்டு ஒரு கத்திரிக்காய் எடுக்கிறோம் எங்க அம்மா சின்ன வயசுல எனக்கு கத்திரிக்காவை எப்படி வாங்குவது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்க ஒரு சௌச்சவ எப்படி பார்த்து வாங்கணும்னு சொல்லி கொடுத்துருக்க ஒரு பழா பழத்தை வந்து தட்டி பார்த்து அந்த பழம் தட்டி பார்த்து பழத்திருக்கான்னு பார்த்து வாங்க சொல்லியிருக்காங்க ஆனா நம்ம சமூகத்துல ஒரு கலைப்படைப்ப மட்டும் வெகுஜன சினிமாவாகவே மட்டுமே பார்க்க பழகிருச்சு இன்னைக்கு பதினாறு வயதிலே எடுத்தா ஓடுமானே டவுட் வந்துருச்சு என் ஆதங்கத்தை இங்கே கொட்டி தீர்க்கவில்லை இந்த படத்தை நான் மக்கள்கிட்ட கொண்டு போய் எப்படி சேர்க்கறதுன்னு யோசிச்சுட்டே இருக்கேன் இப்ப நகரத்துல இருக்கவங்க எல்லாருமே என்ன நினைச்சிக்கிறாங்க நம்ம எல்லாமே சிட்டி பேஸ்ட் அப்படி சொல்றாங்க இது கிராமத்து கதை ஐயா இது என் தாயின் கருவறை ஐயா இந்த படம் என் மகளின் யோனி ஐயா இந்த படம் வாழ சக்தி இந்த மாதிரி படமே பார்த்ததில்லை இந்த மாதிரி படத்தை பார்க்கவே போறது இல்லையா இந்த மாதிரி படத்தை நான் பார்க்கவே போறதில்லை இந்த படத்துக்கு முன்னாடி நான் என் படைப்புகள் என்னுடைய என்னுடைய சினிமா அப்படின்றத நான் நான் கீழே குனிஞ்சு அவன் காலை முத்தமிடுவேன் அந்த அளவுக்கு அந்த படத்தை பண்ணிருக்கான் உங்களுக்கு ப்ரூப் பண்ணுனா பின்னந்த கூட்டிங்க நின்று அவன் காலை முத்தமிடுறேன் நான் இளையராஜா காலை முத்தமிட்டு நான் இளையராஜா காலை என்னைக்குமே தொட்டு கும்பிட்டதில்லை நான் முதட்ட கொண்டு போய் தொடுவேன் ஆக்சுவலாக இளையராஜா அவன் கால்களை நான் முத்தமிடுவேன் படத்தை பார்க்கும்போது அடுத்த சீன் என்ன அடுத்த சீன் என்ன அடுத்த சீன் என்ன அடுத்த சீன் என்னன்னு சொல்லிட்டு நாங்களாம் எழுதுவோம் எழுதும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக நான் இப்போ கூட வரும்போது என் தம்பிட்ட பேசிக்கினேன் ஒரு படம் வந்து நல்ல கதையாக இருக்கணும் என்டர்டெய்னிங்காக இருக்கணும் இப்போ மூணாவது தேவைப்படுது எக்ஸைட்டிங்காக இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த மூணுமே இந்த படத்தில் இருக்குது என்ன ஒன்று நீங்கள் பார்க்கறது உங்கள் பார்வையை வேறு மாதிரி வச்சு பார்க்கணும் எனக்கு தெரிஞ்சு இந்த ரீசென்ட் டேஸில் இந்த கதைகளில் நான் வந்து இப்போ ரெண்டு கதைகள் வந்து நான் இந்த பத்து வருடத்தில் திரைக்கதையில் படித்த வந்து எக்ஸ்ட்ரானரி ஸ்டோரிஸ்ன்னு சொல்லுவேன் ஒன்று த்ரீ பில் பேர்ட்ஸு இன்னும் ஒன்று கெட் அவுட் ஜோர்டான் பீல்டு அதுக்கப்புறம் இந்த கதையை சொல்லுவேன் ஏன்னா அந்த மூணுமே அப்படின்னா ஒன்னு வந்து பிளாக் ஹாரம் இன்னும் வந்து ஒரு பெண்ணினுடைய தவிப்பு தன் மகளை பறி கொடுத்துட்டு ஒரு பெண்ணினுடைய தவிப்பு இந்த படத்தில் ஒரு குடும்பம் ஒரு பெண்ணை வச்சுக்கிட்டு தவிக்கிறாங்க அவ்வளவு சிறந்த மனிதர்கள் அந்த குடும்பத்தில் இருக்கவங்க அந்த குடும்பம் பார்க்கும்போது படம் பார்க்கும்போது அவங்க கெட்டவங்க மாதிரி தருவாங்க எனக்கு அந்த பெண்ணை கூட அந்த குடும்பம் ரொம்ப நல்லதாக தெரிஞ்சது வினோத் இந்த கேரக்டருக்கு வந்து வேற யாராவது பண்ணி தான் நல்லா இருக்க கூட நல்லா இருக்காதோ நடிச்சிருவாங்களோங்கிறதுக்காக தன்னுடைய அக்காவையும் தன்னுடைய பெரியம்மா பொண்ணு தங்கச்சிகளாம் நடிக்க வச்சிருக்காங்க இந்த படத்துல வந்து இரண்டு காட்சிகள் நான் சொல்லுவேன் பாலாஜி பாதி கதை சொல்லிட்டேன் ஆக்சுவலா நான் சொல்ல மாட்டேன் உன்னை அதுக்கு அடிக்கடி நடை பாலஜி பாதி கதை சொல்லிட்டேன் நீச்சலா நான் சொல்ல மாட்டேன் இந்த படத்துல வந்து ஒரு சேவல் நடிச்சிருக்கீங்க அதாவது முதல்ல பார்த்திருப்பீங்க சேவல் நடிச்சிருக்குன்னு சொல்றதை விட அந்த சேவலை அவன் வந்து கேப்சர் பண்ணிருக்கான் அது முதல் ஷாட்டாக நீங்க போட்டிருக்கான் நீங்க பார்க்கணும் ஆக்சுவலாக இந்த படம் சினிமாவை எப்படி பார்ப்பது நாம் என்ன சினிமா பார்த்துக்கிட்டு இருக்கோம் அதாவது மொமெண்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க சினிமாவில் வந்து மொமெண்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க எனக்கு தெரிஞ்ச இந்த இருபத்தி ஏழு வருடத்தில் ரெண்டே ரெண்டு மொமெண்ட் தான் நான் கிரியேட் பண்ணிருக்கேன் ஒரு மொமெண்ட் வந்து வெட்டி போட்டவன் இடத்துல வந்து ஒரு கிளவி வந்து பூ போடுறான் ரெண்டாவது மொமெண்ட் வந்து தன் மகள் இறந்து போன பிறகு அப்பாவினுடைய சிகரெட்டை வந்து குடிக்கக்கூடாதுன்னு கஷ்டப்படுறான் இந்த ரெண்டு மொமெண்ட்டு இருபத்தேழு வருஷத்தில் இந்த படத்துல அறுபது சீனுமே அறுபது மொமெண்ட்டா பண்ணியிருக்கான் இந்த படத்தில் வந்து இயற்கையை அவன் யூஸ் பண்ணுது மனிதர்களுக்கு முன்னால இயற்கையை அவன் யூஸ் பண்ணது ஒருவேளை நான் பேசுறது போர் அடிச்சாலும் அடிக்கலாம் பட் பரவாயில்ல ஏதாவது பேசுற எனக்கு கொஞ்ச நேரம் பேசுறதுக்கு கேட்கறதுக்கு போறச்சு மச்சான் நெக்ஸ்ட் சீன் என்னன்னு போயிருந்தேன் நண்பர்களே ஒரு நல்ல கதை ஒரு நல்ல கதாசிரியர் தோற்கப்படுவதில்லை சமூகத்தால் கொலை செய்யப்படுகிறார் ஒரு நல்ல கதையும் ஒரு நல்ல கதாசிரியரும் அவ்வளவு பேரன்போட ஒரு சமூகத்துக்கு இந்த கதையை இந்த கதையை எழுதுனா பீச்ல ஒரு பங்களா மிக வசதியான காரு அதுக்கப்புறம் நூறு வருஷத்துக்கு வந்த சொத்து அப்படின்னு இல்லாம இந்த கதை பண்ணா சமூகத்தின் இதயத்தை கொஞ்சோண்டு தொற்றுலாம் அப்படின்னு வினோத் பண்ணிருக்கான் இந்த படத்தை வந்து பத்திரிக்கைக்காரங்க எல்லா படங்களுடைய திறப்பு வாசல்களை திறந்து வைக்கிறது பத்திரிக்காரன் அவங்க படம் வந்து பார்ப்பாங்க பார்த்துட்டு எனக்கு தெரிஞ்சு எல்லா நல்ல படங்களையும் அவங்க வந்து ஆற தழுவி முத்தம் கொடுத்துருக்காங்க இந்த படத்துக்காக வினோத்துக்கு இந்த பத்திரிக்கையார்கள் கோயில் காட்டணும்னு நான் கேட்குறேன் இந்த சமூகம் ஒருவேளை அவன் கொலை செய்து விடலாம் அந்த கொலையிலிருந்து தப்பிக்க வச்சது சிவகார்த்திகை நினைச்சு சிவகார்த்திகேயன் ஒரு லீடிங் ஆக்டர் உழைப்பாளி மிகப்பெரிய ரசிகர்கள் கூட்டம் வந்துருச்சு ரசிகர்களை சந்தோஷப்படுத்துவது ஒரு பெரிய கடமை ஆனால் ஆனா அந்த குழந்தை அந்த பையன் நான் மிகச்சிறந்த படைப்பு பண்ணணும்னு ஆசைப்பட்டு கூலங்களை பார்த்த உடனே தம்பி இந்த படத்தை நான் தான் பண்ணுவேன்னு சொல்லியிருக்கான் அதுக்காக அந்த தம்பிக்கு ஒரு கோயில் கட்டினேன் சிவகாத்தினுக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கு சிவகாத்துக்கு இன்னொரு குழந்தையும் பிறந்திருக்கு அதுதான் கொட்டுக்காலி இந்த படத்தில் நடித்தவர்கள் அந்த அண்ணா பெண்ணும் ஒட்டி நடிச்சிருக்கான் தெரியல தமிழ்ல இருக்க பெண்கள்லாம் இப்ப எல்லாம் நடிக்கவே வருது நல்ல படங்களுக்கு சார் எனக்கு ரெண்டு பாட்டு இருக்கா மூணு டான்ஸ் இருக்கா தௌபா தௌபா தௌபான் அப்படின்னு டான்ஸ் ஸ்டெப்பு ஹூக் ஸ்டெப் வைக்கிறதுக்கு இருக்கான்னு பார்ப்பாங்க அப்போ தமிழில் பொம்பளைங்களே கிடையாது அப்போ இங்கேருந்து போயிட்டு பஸ் ஏறி போயிட்டு ஆனபல்னு ஒரு சிரிக்கியை பிடிச்சி வந்திருக்கான் ஆக்சுவலாக ஒரு பேய் அரைக்கி அவன் அவன் எத்தனை வார்த்தை பேசியிருக்கான்னா ஒன்றரை வார்த்தை பேசியிருக்கான்னு நினைக்கிறேன் ஒரு பாட்டு வர பாடிட்டா அதுக்கு அடி ஒரே அடி சூரி போட்டு ஒரு ஒரு மணி நேரம் அடி எண்ணு அடிக்கிறான் போட்டவில் இந்த சமூகம் அப்படி தானே இருக்கு ஒரு பெண் பாடக்கூடாதுல்ல ஒரு எக்ஸ்ட்ராடனரி பெர்ஃபார்மன் அநேகமாக இந்த வருஷத்தினுடைய நேஷனல் அவார்டு அந்த குழந்தைக்கு கிடைக்கணும்னு நான் வந்து ஆசீர்வாதம் பண்றேன் அதுக்கப்புறம் சூரி சூரியனுடைய எவல்யூஷன் கேரக்டர் ஆர்க் நான் சினிமாவில் தான் கேரக்டர் ஆர்க் பார்த்துருக்கேன் ஒரு கதையின் கதாநாயகன் ஃபஸ்ட்டு சீனில் வந்து மோசமாக இருப்பான் கடைசி சீனில் ஒரு பெரிய மகானாக இருப்பான் ஃபஸ்ட்டு சீனில் மகானாக இருப்பான் கடைசி சீனில் வந்து கொடும்போல நான் மாறிடுவான் இது ஒரு கேரக்டராக இருக்குது இது சினிமாவில் தான் சாரி கதைகளில் தான் நடக்கும் நிஜ வாழ்க்கையிலே சூரியன் நடந்திருக்கு ஒரு கமேடியனாக உருவாகி எனக்கு ஒரு உலகம் போற்றும் ஒரு நடிகனாக மாறி இருக்கான் நான் அன்னைக்கு நைட்டி இரவு உட்கார்ந்து பேசுனேன் என்னடா மகனே நீ இப்படி எங்கடா உனக்கு எதாவது அருள் கிருல் வந்துருச்சியா இல்ல காதல ஏதாவது வந்து ஏதாவது உனக்கு ஏதாவது ஒரு அசர இது கேட்டுச்சா உன் வாழ்க்கையில இப்படியாப்பட்ட முடிவுகள் எடுத்து இப்படி நீ வேகமா அப்படியே வெட்டிமாறன் அப்படியே கருடன் அப்படியே ராம் இன்னைக்கு ஒரு எக்ஸ்ட்ரானரி எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு தமிழ் சினிமாவின் மிக முக்கியமான இரண்டு நடிகர்கள் நான் சொல்லுவேன் வந்து விஜய் சேதுபதியும் சூரியன் நான் சொல்வேன் நான் விஜய் சேதவரோட ஒர்க் பண்ணேன் அறுபத்தி ஏழு நாட்கள் ஒர்க் பண்ணேன் ஒரு நாள் கூட எங்கள் ரெண்டு பேரும் ஒரு சின்ன உராய்வு கூட ஏற்படல அந்த குழந்தை அவ்வளவு கண்ணியமாக அவ்வளவு மேன்மையாக நேசித்து நேசித்து ஒரு கேரக்டர் நடிச்சிருக்கான் இந்த படத்தில் சூரிய அதே மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சு இந்த படத்தில் சூரிய தவிர வேறு யாராவது நினச்சி கூட பார்க்க முடியாது சூரிய ஒரு இடத்துல மூத்திரம் அடிச்சிருக்கான் நடிக்கவே முடியுது அந்த மாதிரி வாழ்ந்திருக்கான் அதுக்கு வினோத் அந்த கேமரா பக்கத்துல எடுத்து போறான் அப்படியே அவன் மூத்திரம் அடிக்கிறதுக்கு போய் பக்கத்தில் போயிட்டு நான் பயந்துட்டேன் கீழ கீழே கேமரா டில் டவுன் பண்ணிட போறான்னு ஆசை வருது டில் டவுன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆனா அப்படியே மேலே வச்சு அதுக்கப்புறம் சூரிய திரும்பி பார்க்கலாம் மனிதர்களே என்ன பெர்ஃபார்மன்ஸ் என்ன எவ்வளவு நம்பிக்கை அந்த கேமரா மேல முதல் சீனை வந்து அவங்க கிட்டத்தட்ட ஒரு நாலு நிமிஷம் கேமரா எடுத்து போயிட்டு ஒரு அம்மா குளிச்சுட்டு அந்த தலையில் தண்ணியை தொலைச்சிட்டு தன் த நன் மகள் இப்படி பண்ணிட்டாலே மகள் இப்படி பண்ணிட்டேன்னு அவள் கோயிலுக்கு போகிறத வந்து ஒரு எக்ஸ்ட்ரீம் லாங் ஷார்ட் ஐ திங்க் இந்தியாவில் ஒரு லாங்கஸ்ட் ஷார்ட்டாக கூட இருக்கும்னு நினைக்கிறேன் அங்கே எடுக்கும் போதே அவன் அதோடைய கான்ஃபிடென்ஸை சொல்கிறான் நான் என்ன மாதிரி படம் பண்ண போகிறேன் என்ன மாதிரி படத்தை நீங்கள் பார்க்க போகிறேங்கிறது அவன் அவன் பிச் பண்ணுறான் இந்த படத்தை பத்தி இன்னொரு தருணத்தில் நிறைய பேசலாம் வந்து மொத்தமே நாலு தான் வந்திருக்கோம் நான் வந்து ரொம்ப நேரம் டைம் எடுத்துக்கூடாது பேசுவேன் என்னால் பேச முடியும் இந்த இந்த படத்துக்கு அப்புறம் சூரிய நம்ம எப்படி பார்க்கலாம் ஒரு இந்தியாவின் ஒரு மிகச்சிறந்த ஆக்டராக நம்ம பார்க்கலாம் அது ஏத சொன்னா அந்த அளவுக்கு அந்த கேரக்டர் அவன் இருந்து அந்த வெறுங்காலில் இருந்து நான் பார்த்தேன் சூரிய செருப்பு போட்டுக்கணும் சுருப்பு போடாமல் அவன் அப்படியே அதுக்குள்ளே அதுக்குள்ளே ஒரு அதை சொன்னாங்க ஏதோ அந்த டீட்டில் வந்து காது அது வந்து சூரிய சொன்னதான் நல்லது சூரியன் சொன்னதாக தான் அது நல்லாயிருக்கும் ஆக்சுவலி எப்படி அதை நடித்தான் அந்த குரலுக்காக நான் அந்த அந்த கழுத்தில் எது பண்ணிட்டு பார்க்கும்போது நான் ஒரு இடத்துல ஒத்து பார்த்தேன் இந்த இடத்துல கழுத்து நரம்பு வந்து புடைக்குது ஸோ நடிக்கலை அந்த இடத்துல கேள்விப்பட்ட வந்து கூலாங்கல் பார்த்த உடனே போயிருக்கான் ராம என்று சொன்னான் டெய்லி ரெண்டு தடவை பண்ணி ராமன்னா கொஞ்சம் வினோட்ட சொல்லுங்க அடுத்த படம் எந்த படமாக இருந்தாலும் அதில் ஒரு சின்ன கேரக்டராக நடிக்கிறேன் அதுக்காக சூரிய நம்மலாம் கிளாக் பண்ணுவோம் அதாவது ஒரு கலைஞன் இன்னொரு கலைஞனை தேடி ஒரு சீனாவும் நான் நடிக்கணும்னு சொன்னான் பாருங்க அவன் ஒரு பெரிய மேதை தான் அவன் பெரிய மேதை தான் அவன் நண்பர்களே இந்த படத்தில் இந்த படத்தை பற்றி நான் நிறைய சொல்ல முடியும் ஆனால் ஐ எம் நாட் வெரி ஷுவர் ஹவு ஃபார் ஐ கேன் டாக் ஒரு மிகப்பெரிய அனுபவம் இந்த படம் வந்து ஒவ்வொரு குடும்பமும் போய் பாருங்கள் அதாவது மோசமான படங்களை நம்ம சில படங்களை நம்ம பார்க்கிறோம் மோசமான காட்சிகளை நம்ம குழந்தைகளை கொண்டு போய் காட்டுறோம் இந்த இளைஞருக்கு போய் பார்க்கலாம் தப்பு கிடையாது அது வந்து ஒரு ஆர்ட் வந்து போர் ஒரு ஆர்ட் தான் அது யாரால எடுக்கப்படுறதுன்ற பொறுத்து ஆனா இந்த படம் இந்த தமிழ் சமுதாயத்தை எனக்கு தெரிஞ்ச இதை விட ஒரு பொலிட்டிக்கலான படம் தமிழ்நாடு வந்திருக்கான்னு எனக்கு தெரியல இதை விட ஒரு பொலிட்டிக்கலான படம் அந்த ஏரியா நான் பேச வேணான்னு யோசிக்கிறேன் ஏன்னா இங்கே பொலிட்டிக்கல் படன்றது வந்து வேற வேற கருத்துக்களோட உலாவது ஆனால் ரொம்ப அமைதியாக ஒரு பொலிட்டிக்கல் படத்தை மோஸ்ட் பவர்ஃபுல் பொலிட்டிக்கல் ஃபிலிமை வினோத் அசால்ட்டாக எடுத்திருக்காங்க நண்பர்களே நான் மீண்டும் கேக்குறேன் இந்த படத்தை நீங்க எல்லாரும் பார்க்கணும் பத்திரிகையாளன் இந்த படத்தை பத்தி மேன்மையை எழுதணும் இந்த கூடிய மனசாட்சி நான் சொல்லுவேன் இந்த படத்தை நான் தேவராஜெல்லாம் நான் பார்த்தேன் இருபத்தைந்து வருடம் நான் பாக்கிறேன் தேவராஜ் சினிமாக்காகவே வாழ்ந்து ஒரு கலைஞனாக அதாவது ஒரு பத்திரிகையாளனாக இல்லாமல் ஒரு கலைஞனாகவே வாழ்ந்துட்டேன் இப்ப நான் என் தம்பியை பார்த்தேன் வந்து எனக்கு குழந்தை பந்திருச்சுன்னா அப்படின்னு சொன்னான் உங்களுக்கெல்லாம் பெரிய தர்மம் இருக்குது இந்த படத்தை பற்றி இந்த படத்தை பற்றி நான் என்ன சொல்கிறேன் நான் சேலஞ்ச் பண்ணுறேன் இந்த படத்தை பற்றி ஏதாவது ஒரு நெகட்டிவ் பேசுங்க இந்த படத்தை கொண்டு போய் சேர்க்க வேண்டியது உங்கள் கடமை ஐயா இது வந்து உங்கள் தாய் மடி ஐயா இந்த மடியை நீங்கள் தான் பத்திரமா பார்த்துக்கணும் ரசிகர்கள் சினிமாவை நேசிக்கும் ரசிகர்கள் ஒவ்வொரு தடவையும் சினிமா ரசிகர்களால் அந்த தாயுள்ளம் கொண்ட ரசிகர்களால் கண்டுபிடிக்கப்பட்ட மகா ஆளுமைகள் தான் பாரதராஜா மணிரத்னம் பாக்யராஜ் பாலச்சந்தர் பாலா வெற்றிமாறன் ராம் பாலாஜி சத்திவேல் இவங்கள்லாம் மகா உன்னதமான படைப்புகளை கொடுத்து மக்களிடையே அங்கீகாரம் பட்டு நீங்கள் தொட்டில் போட்டு தாளாட்டி இன்றைக்கி இவ்வளோ பெரிய ஆளாக இருக்கிறாங்க அந்த மாதிரி தங்கத்தில் ஒரு தொட்டில் கட்ட வேண்டிய என் குழந்தை வினோத் கடைசி விவசாயி பார்த்துட்டு வந்து நான் அவ்வளவு கஷ்டப்பட்டேன் தேட்டரில் நாலு பேர் தான் இருந்தாங்க ஒரு மகா உன்னதமான படைப்பு அது அதுக்கு கேட்டால் என்ன சொல்கிறாங்க ஏன் சார் ஃபாஸ்டாக இல்லைன்றாங்க ஐயா ஏன் ஏன் ஒரே நாளில் குழந்தை பிறக்கூடாது ஏன் ஏன் இயற்கை பத்து மாதம் ஒரு தாயை சுமக்க வச்சிச்சு ஏன் ஏன் என்னுடைய பாட்டி மெதுவாக நடந்து போகிறாள் என் தந்தை இப்போ போன வாரம் இறந்து போனார் கை அப்படியே அவர் அந்த பாடியை குளிப்பாட்டும் போது நான் பார்த்தேன் அப்படியே கையெல்லாம் சோம்பி போயிருந்துச்சு அப்படியே அந்த குளிக்கில் வைக்கும்போது நான் அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தேன் அந்த மண்ணை அள்ளி போடும்போது அந்த வாய்க்குள்ள தான் போச்சு என்னை முற்றம் கொடுத்த என்னை பார்த்து எப்பொழுதும் புன்னகை புரிந்த அந்த வாய்க்குள்ள அந்த மண்ணு போனதை நான் பார்த்தேன் நான் பார்த்த உலகத்தில் என் வாழ்நாளும் மிக முக்கியமான ஷார்ட்டாக அதை நான் பார்க்குறேன் நான் சொல்றது கொஞ்சம் கூட வைக்கப்படல அந்த மாதிரி ஒரு அறுநூறு ஷாட்ல மொத்தமே நூத்தம்பது தாய்மையும் கொண்ட படம் தான் அந்த படம் தயவு செய்து கைவிட்டுறாதீங்க சும்மாவது போய் பாருங்க ஒரு சிகரெட் வந்து ஒரு சிகரெட் பாக்கெட் எவ்வளவு கிங்ஸ் சரி அதிக மாட்டியா கிடையாது யார் கெடுது

இதுக்கெல்லாம் செலவு பண்ணுறோம்ல சாமிக்கு போய் நம்ம அவ்வளோ செலவு பண்றோம் அவ்வளோ உண்டியல் காசு போடுறோம் அவ்வளோ டொனேஷன் வினோத் வினோத்துதான் என் சாமி அவன் எடுத்தது தான் வந்து கடவுள் தயவு செய்து பாருங்க நண்பர்களே இந்த வாழ்க்கை ரொம்ப அழாதியானது இந்த வாழ்க்கையில் நம்ம என்னன்னா முடிஞ்ச வரைக்கும் நல்ல விஷயங்கள் பண்றோம் அப்படின்றது ரொம்ப முக்கியம் அதில் ஒரு நல்ல விஷயந்தான் கொட்டுக்காலையை நீங்கள் போய் தரிசிக்கிறது அந்த காளி உங்களை ஆசீர்வாதம் செய்வாள் நன்றி